Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்ல பிள்ளையே, என் செல்ல மகளே, நடப்பதை பார்த்து பயப்படாதே. இது தெய்வ கணக்கு. நிராகரிக்காமல் இந்த சாயப்பா சொல்வதை கேள் என் செல்லமே. வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. முதலில் கற்றுக்கொள்வோம், பிறகு பெற்றுக்கொள்வோம். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. வாழ்க்கையில் இரண்டு வாய்ப்புகள் உள்ளது என் மகளே. ஒன்று, உன்னால் மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்வது. இன்னொன்று, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை மாற்றி காட்டுவது. கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. ஆனால் அதே நீர் கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதுபோலத்தான் வாழ்வின் எந்த பிரச்சனையையும் உன்னால் பாதிக்கவே முடியாது, நீ அனுமதித்தால் தவிர. கஷ்டப்படுகிறவன் கிட்ட சிரிப்பு இருக்காது என் செல்லமே. சிரிப்பவன் கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கிறவன் கிட்ட தோல்வியே நெருங்காது, தோல்வியும் வராது. உதவிக்கு யாருமே இல்லை என வருந்தாதே. உதவிக்கு யாருமே இல்லை என வருத்தப்படாதே. உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? தைரியமாக போராடு. ஆம் செல்லமே, நீ உன் கதையை எழும்போது எழுதும்போது பேனாவை யார் கைக்கும் கொடுத்து விடாதே. ஏனென்றால் பல தோல்விகளை சந்தித்தேன், வெற்றி கிடைத்த போது ஒவ்வொரு தோல்வியும் வெற்றி என அறிந்து கொண்டேன் என்று அதுதான் சொல்லும். இந்த சாயப்பா இன்னொன்று சொல்லட்டுமா? எல்லோரையும் நம்பு என் செல்லமே, எல்லோரையும் நம்பு. துரோகம் பழகிவிடும். யாரையும் கண்டுகொள்ளாதே. தன்னம்பிக்கை தானா வளர்ந்துவிடும். உன்னை மதிப்பவரிடம் தாழ்ந்து பேசணும், உன்னை மதி உன்னை மிதிப்பவரிடம் வாழ்ந்து பேச வேண்டும். அதுவே வெற்றியாளர்களின் சிறப்பு. என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன் என்று தைரியத்துடன் நிமிர்ந்து நீ ஜொலிக்க வேண்டும் அந்த இடத்தில். காரணம், நான் நூறு சத நூறு வெற்றிகளை பார்த்தவன் அல்ல, ஆயிரம் தோல்விகளை பார்த்தவன் என்று நீ சவால் விட்டு சொல்ல வேண்டும். ஆம் செல்லமே, சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக மட்டும்தான் இருக்க வேண்டும். பத்தாவது முறையாக கீழே விழுந்தவனை பார்த்து பூமி முத்தமிட்டு சொன்னது, நீ ஒன்பது முறை எழுந்தவன் என்று. உன் முகத் உன் முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களை பற்றி கவலையே படாத என் மகளே. நீ அவர்களுக்கு இரண்டடி முன்னால் இருக்கிறாய் என்று பெருமைப்படு. அதே போலத்தான் ஒரு மனிதனுக்கு வெற்றி வெற்றியை கற்றுத்தரும் குரு யார் தெரியுமா? பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள், மனைவி, ஆசிரியர் இவர்கள் யாருமே இல்லை.
எது தெரியுமா பெற்றுத் தருகிறது? தோல்விதான். தோல்விதான் அவனுக்கு வெற்றியை தேடித் தருகிறது, வெற்றியை கற்றுத்தருகிறது. சாத்தியம் என்ற வார்த்தை தான் அசாத்தியம் என்பதன் அஸ்திவாரம். இனிப்பும் கசப்பும் மகிழ்வும் உனக்குள்ளே தான் இருக்கிறது. உனக்கு இன்பமை இன்பம் தர உன்னை தவிர யாராலும் முடியாது. விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையால் உரம். முடங்கி கிடந்தால் சிலந்தியும் சிறை பிடிக்கும். எழுந்து நட, எரிமலையும் வழி கொடுக்கும். உன் கனவுகளை பின்தொடராதே, துரத்திச் செல் என் செல்லமே. வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்கு அல்ல, உன்னில் மறைந்திருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு. சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. ஆகவே நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. முதல் படியில் ஏறு. முயலும் வெல்லும், அமையும் ஆமையும் வெல்லும். ஆனால் முயலாமை என்றும் வெல்லாது. கீழே விழுந்து தூக்கிவிட ஆள் இல்லாமல் அழுது கொண்டே எழுந்தவனா நீ? நீ அடுத்த முறை விழுந்தால் யாரையும் நம்பாமல் நீயே எழுந்து கொள்வாய். ஆகவே நீ சுமக்கின்ற நம்பிக்கை, நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும் லட்சியம் இல்லாத வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் போன்றதாகும். என் மகளுக்கு நான் இன்னொன்று சொல்வது என்ன தெரியுமா? நேரம் பொன்னானது என்பார்கள். நேரம் பொன்னானது இல்லை. ஏனென்றால் பொன்னை விலை கொடுத்து வாங்கிவிட முடியும். ஆனால் காலத்தை வாங்கவே முடியாது. போனால் போனதுதான், மீண்டும் திரும்பவே வரவே வராது. அதனால்தான் முடிந்த காலத்தை இறந்த காலம் என்று சொல்கிறோம். ஆகவே ஒவ்வொரு வினாடியையும் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். காரணம், மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதே வினாடிக்கு வினாடி வாழ்க்கை. நாம் சாதிக்க வேண்டிய சாதனைகள், அடைய வேண்டிய குறிக்கோள்கள் நோக்கி அதை நாம் லட்சிய பயணம் மேற்கொள்ள வேண்டும். இப்படி இருக்க நல்ல விஷயங்களை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமான பகுத்துணர்வு எனும் மாபெரும் பொக்கிஷத்தை கொண்டு சுயமாக பகுத்துண பகுத்துணர்ந்து தெளிவான உண்மையை உணர்ந்து கொள்வதை விட்டுவிட்டு வீண் விதண்டவாதங்களை, வீண் தர்க்கங்களை என நம்முடைய நேரத்தை வீணடிக்கக்கூடாது என் மகளே. அதற்காக உன்னை வாதம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. விவாதம் செய்யலாம். ஏனென்றால் பல உண்மைகளை கண்டு உணர்ந்திடவும் உணர்ந்த உண்மைகளை நிலைநாட்டவும் விவாதம் அவசியம்தான். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் விளக்கத்திற்காகவும் தெளிவிற்காகவும் உணர்ந்து மேற் உணர்ந்து கொள்வதற்காகத்தான் வாதம் விவாதம் செய்கிறோம்.
அதை விட்டுவிட்டு தேவையற்ற பிரயோஜனமற்ற அர்த்தமற்ற விஷயங்களுக்காக விவாதம் செய்து வீண் விதா வீண் விதண்டவாதமாகவும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் உருவாக்குவதில் அந்த இடத்தில் அர்த்தமே இல்லை. காரணம், வீண் விதண்டவாதத்திற்கு முடிவே இருக்காது, தெளிவும் பிறக்காது. என் செல்ல மகளை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? எது உன்னை துன்புறுத்தினால் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்ப வேண்டும். எதையும் சகித்து கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை இந்த உலகத்தில். எல்லாம் ஒரு நாள் மாறும். நிச்சயமாக என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். இந்த சாயப்பா வருங்காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். உன் சாயப்பா உனக்கு அடிக்கடி சொல்வது என்னவென்றால், நீ மிகவும் அவசரப்படுகிறாய். உன் எதிர்காலத்தின் மீதும் முதலில் நீ நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம்தான். உனக்கான நல்லதொரு பலனும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை சீரும் சிறப்புடனும் நல்ல பெயருடனும் மகிழ்ச்சியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து கொடுப்பேன் என் செல்லமே. ஆகவே இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா உன்னை குறைவில்லாமல் நிச்சயமாக வாழ வைப்பேன். உன்னை நல்லதொரு காலங்கள் உன்னை தானாய் தேடி வரும். ஆகவே நான் சொன்ன பொன்னான வாக் வா சொற்களை எல்லாம் நீ வழிகாட்டும் கருவியாக எடுத்துக்கொள். ஆம் மகளே, இதை கவனித்துக்கொண்டே சரியான பாதையில் நீ செல்வாய். பிறகு பார், நடக்கும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் வாழ்வில் நடப்பவையெல்லாம் உனக்கு அதிர்ஷ்டமாகத்தான் இருக்கும். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.